எல்லாம் வல்ல ஆதிபகவன் திருவடிகளை என் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய திருக்குறளை பார்ப்போம். இன்றைய திருக்குறள்: அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை, அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. இந்த குறள் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தன் ஒரு கிராஸ் ரோட்டில் நிற்கிறான். ஒன்று இல்லறம், இன்னொன்று துறவரம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது அவனுக்கு. இந்த கிராஸ் ரோட்டுக்கு வந்தவன் ஒரு பிரம்மச்சாரியா இருக்கலாம், இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவன் பிரம்மச்சாரி. அல்லது இந்த கிராஸ் ரோட்டுக்கு வந்தவன் ஏற்கனவே இல்லறத்தில் இருக்கிறவனா இருக்கும். இந்த இல்லறம் இப்படியே போயிட்டு இருக்குது. இந்த இல்லறத்திலேயே தொடர்ந்து இருக்கலாமா, இல்லை காசிக்கு போகலாமா அப்படின்னு சில பேர் நினைப்பான். போதும், ரொம்ப சலிப்பா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சில பேர் நினைக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, கிராஸ் ரோடு இருக்கு. இப்போ வள்ளுவர்கிட்ட போறாங்க இவங்க ரெண்டு பேருமே, எவன் இவன் போகலாம் அல்லது அவன் போகலாம். இப்போ இல்லறம் நல்லதா துறவரம் போலாமா அப்படின்ட்டு வள்ளுவர்கிட்ட கேள்வி. வள்ளுவர் வெர்டிக்ட் எடுத்துனே கொடுத்துட்றாரு. அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கை தான். அறம்னு சொன்னாலே அது இல்லிலிருந்து மனைவியோடு குழந்தைகளோடு சேர்ந்து வாழ்வது தாண்டா அறம். இப்போ பழம் வாங்கிட்டு வா அப்படின்னா அது வாழைப்பழம் தான். பழம் வாங்கிட்டு வான்னு சொன்னதுக்கப்புறம் யாராவது போய் அன்னாசி பழங்களா தர்பூசணி பழமான்னு கேட்க மாட்டான். அந்த மாதிரி அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. அது ரைட்டு, பழம் வாங்கிட்டு வா, ஆனால் கஞ்சு போயும் இல்லாமல் காயா இல்லாமல் சாப்பிட்ற பதமா, இப்போ சாப்பிட்ற பதமா, நான் வச்சு சாப்பிட்ற மாதிரி அப்படி சொல்லுவான். பழம் வாங்கிட்டு வா, அதுவும் இப்பொழுது சாப்பிடும் பக்குவத்தில் வாங்கி வா. அப்படி மாதிரி இல்வாழ்க்கை தான் நல்லது. ஆனால் பேருக்கு இல்வாழ்க்கை வாழாத, கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு வாழாத. அதுக்குன்னு சில இலக்கணங்கள் எல்லாம் இருக்கு. அதுதான் அகுதும் பிறன் பழிப்பது இல்லாயின் என்று. அகுதும் அப்படின்னா அந்த இல்வாழ்க்கையும் பிறன் பழிக்க கூடாதுன்னா சில பண்புகள் இருக்குது இல்வாழ்க்கைக்குன்னு இலக்கணம். அதுல 17 இலக்கணம் பார்க்க போறோம். ஒரு ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போம். இன்னைக்கு ஒரு மூணே மூணு இலக்கணத்தை சொல்றேன். ஒன்று அன்புடைமை. இல்வாழ்க்கைன்னு இருக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா முதல் தகுதி அன்புடைமை. அன்பே சிவம். அன்பு தான் எல்லாம். மனைவி மேல அன்பு, குழந்தைகள் மேல அன்பு, உற்றார் மேல அன்பு, உறவினர் மேல அன்பு, நண்பர்கள் மேல அன்பு, எல்லாருக்கும் மேலேயுமே, தெரிந்தோர் தெரியோர் எல்லாருக்கும் மேலேயும் அன்புடைமை. இரண்டாவது விருந்தோம்பல். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை வச்சுட்டு யாராவது விருந்தினர்கள் வரும் பொழுது அவர்களை உபசரிக்கணும். உபசரிக்கணும்னா வெறுமனே உபசரிச்சா மட்டும் பத்தாது. என்ன பண்ணணும்னா அவர்களுக்கு இனிய சொற்பேசி கொடுக்கணும். அதாவது முகனமர்ந்து ஈதலின் நன்றே அகனமர்ந்து இன்சுலனாக பெறின். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சுலனாக பெறின். நீ வீட்டில் உட்காந்து ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறது அதை விட முகத்தில் மலர்ச்சியோடு அவங்களோட நாலு வார்த்தை இனிமையாக பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இனியவை கூறல். இதெல்லாம் இல்லைன்னா பழித்து பேசு. இனியவை கூறல். ஏன் உலகம் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்றுனா, மற்றவங்க எப்போ பழிப்பாங்கன்னா, ஆமா அவன் குடும்பஸ்தன் தான், சிடுமூஞ்சி, அன்பே கிடையாது. அவன் வந்து வெளியில வீட்டுக்கு வெளியே வச்சு அனுப்பிச்சிருவான். விருந்து புறத்ததா தான் உண்டல் அப்படி இருக்கிறவன் அவன் ஒரு மோர் கூட கொடுக்க மாட்டான். இனியவை கூறல், சிடு சிடு சிடுன்னு எப்போ பார்த்தாலும் பேசிட்டு இருப்பான். இப்படி இருந்தா பிறன் பழிப்பார்கள். இன்னும் 14 நம்ம அடுத்த குறளை பார்க்க போறோம். அப்போ இந்த குறள் என்ன சொல்லுதுன்னா, இல்வாழ்க்கை தான் சிறந்தது. அந்த இல்வாழ்க்கையிலும் பிறன் பழிப்பது இல்லாதவாறு அந்த இல்வாழ்க்கை வாழணும். அதுல மூன்று குணங்களை நம்ம பார்த்துருக்கோம். அன்புடைமை இல்லைன்னா பழிப்பாங்க, விருந்தோம்பல் இல்லைன்னா பிறன் பழிப்பான், இனியவை கூறல் இல்லைனாலும் பழிப்பான். அடுத்த 14 வரும் நாட்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.